அனைவருக்கும் வணக்கம். கண் திருஷ்டி உங்களை ஆட்டி படைக்கிறதா? பச்சை கற்பூரத்தை இப்படி ஏற்றி பாருங்கள். வீடு என்பது வெறும் செங்கல் சிமெண்டால் ஆனது அல்ல. அந்த வீட்டில் நுழையும் பொழுது நமக்கான நிம்மதியையும் பாதுகாப்பையும் தரக்கூடியதுதான் நாம் வசிக்கக்கூடிய வீடானது. வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டி மற்றும் கெட்ட சக்தி போன்றவற்றை விரட்டியடிக்க ஆன்மீகம் ரீதியான எத்தனையோ பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. சில பரிகாரங்களை முயற்சி செய்து பார்த்திருப்போம். ஆனால் அதன் மூலம் நமக்கு பலன் முழுமையாக கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் பலன் தரக்கூடிய கல்லுப்பு மற்றும் பச்சை கற்பூர பரிகாரத்தை பற்றி நாம் பார்க்கலாம் வாருங்கள். பரிகாரம் செய்யும் முறை. பொதுவாகவே குடும்பத்தில் கஷ்டம் என்றால் முதலில் செய்ய வேண்டிய விஷயம் குலதெய்வ வழிபாடு. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பு குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள். இல்லை என்றால் வீட்டிலேயே குலதெய்வத்தை நினைத்து குலதெய்வ படத்திற்கு முன்பு ஒரு தீபம் ஏற்றி வைத்து பூஜை செய்து வழிபடுங்கள். பின் ஒரு எச்சில் படாத தட்டில் கல்லுப்பை பரப்பிவிட்டு அதன் மேல் ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரத்தை வைத்து இறைவனை மனதார வேண்டி கற்பூரத்தை ஏற்றிவிடுங்கள். பச்சை கற்பூரம் எரிந்து கொண்டிருக்கும் தட்டை சுட்டு கொள்ளாமல் அப்படியே தூக்கி கையில் பிடித்து கொள்ளுங்கள். இந்த கற்பூரம் எரியும் பொழுது மனதை ஒரு நிலைப்படுத்திக் கொண்டு வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டி எல்லாம் விலகி செல்ல வேண்டும் என மனதை அலைப்பாய விடாமல் பிரார்த்தனை செய்யவும். அந்த பச்சை கற்பூரம் எரியும் வரை இந்த பிரார்த்தனையை செய்தால் போதும். கற்பூரம் அணைந்த பிறகு தட்டில் இருக்கும் உப்பை தண்ணீர் இருக்கும் ஜக்கில் அல்லது பக்கெட்டில் கொட்டிவிடவும். சிறிது நேரத்தில் அந்த உப்பு கரைந்துவிடும். பின்பு அந்த நீரை தொடாமல் அப்படியே வீட்டிற்கு வெளியே ஊற்றிவிடுங்கள். வாரத்திற்கு ஒரு நாள் என தொடர்ந்து 3 வாரங்கள் இந்த பரிகாரத்தை செய்து வர வேண்டும். வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற கிழமைகளில் இந்த பரிகாரத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பரிகாரத்தை இந்த வாரம் எந்த கிழமையில் செய்கிறீர்களோ அடுத்த 2 வாரமும் அதே கிழமையில் தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத கெடுதல் நீங்கிவிடும். நீங்கள் இழந்த சந்தோஷத்தையும் நிம்மதியும் திரும்ப பெறுவதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும். எதிர்மறை ஆற்றலை அகற்றுவதற்கு கல்லுப்பை தவிர வேறு எந்த பொருளும் கிடையாது. கெட்ட சக்தி, கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் போன்றவற்றை விலக்குவதற்கு இந்த பச்சை கற்பூரம் பயன்படுகிறது. இந்த கண் திருஷ்டி உங்களை ஆட்டி படைப்பதற்கான காரணத்தையும் அதை விலக்கிக் கொள்வதற்கான பரிகாரத்தையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டீர்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.